வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அஞ்சல் திணைக்கள உத்தியோகத்தர்களின் விடுமுறைகள் ரத்து. மன்னார் காற்றாலை திட்டத்திற்கான நிலங்களை புதிய முதலீட்டாளர்களுக்கு வழங்க அரசாங்கம் நடவடிக்கை. வெளியாய பகுதியில் பேருந்து விபத்து, ஒருவர் பலி, இருபத்தி இரண்டு பேர் காயம். ஊழியர்களின் வேலை நிறுத்தத்தால் ஏர் கனடா விமான சேவைகள் பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் பொது தேர்தலை முன்னிட்டு அஞ்சல் திணைக்களத்தின் சகல பணியாளர்களினதும் விடுமுறைகள் இன்று முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய இன்று முதல் எதிர்வரும் நவம்பர் பதினாலாம் தேதி வரையில் அவசர தேவைகள் தவிர்ந்த வேறு எந்த காரணங்களுக்காகவும் அஞ்சல் பணியாளர்கள் விடுமுறை பெற முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது தேர்தலுடன் தொடர்புடைய வாக்காளர் அட்டை விநியோகம் உள்ளிட்ட பணிகளுக்காக இவ்வாறு அஞ்சல் பணியாளர்களினது விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். பொது தேர்தலை முன்னிட்டு அஞ்சல் திணைக்களத்திற்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளை உரிய முறையில் நிறைவேற்ற வேண்டிய தேவையுள்ளது. அவசர சந்தர்ப்பங்களில் விடுமுறை பெற விரும்புபவர்கள் மாகாண பிரதி அஞ்சல் மா அதிபரின் அனுமதியுடன் விடுமுறையை பெற முடியும். அஞ்சல் திணைக்களத்தின் சகல தேவைகளையும் உரிய காலப்பகுதிக்குள் பூர்த்தி செய்யும் நோக்கில் சகல அஞ்சல் பணியாளர்களினதும் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். மன்னார் காற்றாலை மின் திட்டத்திற்காக இந்திய அதானி நிறுவனத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிலங்களுக்கான ஒப்பந்தங்களை மீண்டும் அழைத்து புதிய முதலீட்டாளர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி கூறுகிறார். மன்னாரில் மின் உற்பத்தி தொடர்பாக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். கட்டுமானத்திற்காக செலவழித்த ஆரம்ப தொகையை திருப்பி செலுத்துமாறு அதானி நிறுவனம் அரசாங்கத்திடம் கோரியுள்ளதாக வெளியான செய்திகள் குறித்தும் அமைச்சர் கருத்து தெரிவித்தார். எந்த ஒரு திட்டத்திற்கும் திரும்ப பெறக்கூடிய மற்றும் திரும்ப பெற முடியாத வைப்பு தொகைகள் உள்ளன என்றும் அதன்படி என்ன கொடுக்க வேண்டும் என்ன கொடுக்கக்கூடாது என்பதை கண்டறிந்து தேவையானதை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். இலங்கையில் திட்டமிடப்பட்ட ஒரு பில்லியன் டாலர் காற்றாலை மின் திட்டத்திலிருந்து விலக அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் கடந்த பிப்ரவரி மாதம் தீர்மானித்திருந்தது. மொனராகலை வெளியாய பகுதியில் தனியார் பேருந்து ஒன்றும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள்.
ஊழியர்களின் வேலை நிறுத்தம் காரணமாக ஏர் கனடா விமான நிறுவனம் தமது அனைத்து சேவைகளையும் இடைநிறுத்தியுள்ளது. இதன் காரணமாக ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பயணிகள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று அதிகாலை முதல் ஏர் கனடா விமான பணியாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். வேதன உயர்வை வலியுறுத்தி இந்த வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.